அவன் தான் இன்ப துன்பங்களை நமக்கு அளிப்பான் என்று சொல்றாரு. 104 பாருங்க. இறைவன் இதம் அகிதங்கள், இறைவன் இங்கு ஏற்பது என்னை இதம் அகிதங்கள் என்னில் நிறைபரன் உயிர்க்கு வைத்த நேசத்தின் நிலைமையாகும். அறமளி இதம் செய்வார்க்கு அனுக்கிரகத்தை செய்வன், மரமளி அகிதம் செய்யின் நிக்கிரகத்தை வைப்பன். இறைவன் இதம் அகிதங்கள் இங்கு ஏற்பது என்ன என்னில் ஆன்மாக்கள் செய்த இதமாகிய கண்மத்தை, இதமாகிய கண்மத்தை இவ்விடத்தே ஏற்றுக்கோட்டற்கு காரணம் என்ன என்ன? அவன் எதுக்குங்க அதை வாங்கணும்? நாம செஞ்ச வினைய அவன் ஏன் வாங்கணும்? அப்படியே விட்டுற வேண்டியதானே. அவன் ஏன் வாங்கணும்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம்? நிறை பரன் உயிர்க்கு வைத்த நேசத்தின் நிலைமையாகும். நிறை பரன் யாண்டும் நிறைந்த முதல்வன், யாண்டும் நிறைந்த முதல்வன். யாண்டும்னு எல்லா இடத்துலயும் நிறைந்திருக்கிறான். அதை எங்க சொல்லணும்? அறிவிலையும் நிறைந்திருக்கிறான்னு அர்த்தம். அவனை ஏமாற்ற முடியாது. எங்க இருக்கிறான்? அறிவுல நிறைந்திருக்கிறான். எனவே உயிர்க்கு வைத்த நேசத்தின் நிலைமையாகும். அம்முதல்வன் உயிர்கள் வீடு வேறு அடைதற் பொருட்டு வைத்த கருணையேயாம். கருணையினும் காரணம் இருவேறு வகைப்பட நிகழ்ந்தமையின் பயனும் இருவேறு வகைப்பட செய்ய வேண்டுதலாம். அப்ப கருணை என்ன ஆயிடுச்சு?
ரெண்டு வகை.
ரெண்டு வகையா இருக்கு. என்ன கருணை?
மரக்கருணை, மரக்கருணை,
அறக்கருணை, மரக்கருணை. கருணையை ரெண்டா வச்சிருக்கிறார். அறக்கருணை, மரக்கருணை என்று ரெண்டு வச்சிருக்கிறார்.
மரக்கருணை.
அறக்கருணை என்பது எது? வீட்டுக்கு கூட்டிட்டு போகும். மரக்கருணை என்ன செய்யும்? பிறப்புல விட்டுரும். பிறப்புல விடும், பிறப்புல விடும். அறக்கருணை தான் எங்க கூட்டிட்டு போவோம்? வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம். நிறைப்பரன் உயிர்க்கு வைத்த நேசம், உயிர்கள் மேல் கொண்ட கருணை, உயிர்கள் மேல் கொண்ட கருணை. கருணையும் இரண்டு வகைப்படும். ஒன்று அறக்கருணை என்றும் மற்றொன்று மரக்கருணை என்றும் சொல்லப்படும். அதற்கு தக்கவாறு அவன் என்ன செய்வான்? இன்ப துன்பங்களை கொடுப்பான். உயிருக்கு இன்ப துன்பங்கள் கொடுப்பது எது? அறக்கருணையா மரக்கருணையா?
மரக்கருணை தான் வீட்டுக்கு.
ரொம்ப நுட்பமான கேள்வி. இன்பத்தை கொடுப்பது அறக்கருணை, துன்பத்தை கொடுப்பது மரக்கருணை என்று நாம் அதை பொதுவா இங்க வச்சுக்கலாம். பொதுவா அப்படி வச்சுக்கலாம் புரியறதுக்காக. ஆனா உண்மையா பார்க்கணும்னா அந்த திரோதான சக்தி மரக்கருணை என்ன செய்யணும்? திரோதான சக்தின்னு வச்சீங்கன்னா அருட்சக்தி என்னது? திருவருட் சக்தின்னு வரும். திருவருட் சக்தி வீடு பெற்ற கொடுக்கும், திரோதான சக்தி பிறப்ப கொடுக்கும். அப்போ நமக்கு இன்பத்தை கொடுத்தாலும் துன்பத்தை கொடுத்தாலும் பிறவிக்கு காரணமா இருந்தா அது மரக்கருணை தான்.
பிறவிக்கு காரணமா இருந்தா அது என்னது? மரக்கருணை தான். நம்ம இன்பம்னா அருள், துன்பம்னா அது மரக்கருணைன்னு நினைச்சுக்கிறோம். அது ஒரு வகையில சரி. ஆனா வீடு பேற்றை நோக்குகிற போது பிறவிக்கு காரணமான எதுவாயினும் அது மரக்கருணை தான். அப்ப அருள் என்பது எதை நோக்கி இருக்கணும்? நமக்கு வீடு பேற்றை தருவதாக இருக்கணும். அது அடுத்தடுத்து எட்டாம் நூற்பால வர விஷயம். இங்க அது தேவையில்லை. இங்க பொறுத்த வரைக்கும் எப்படி வச்சுக்கலாம்? அறக்கருணைனா இன்பத்தை தரும், மரக்கருணைனா துன்பத்தை தரும். அப்படி பொதுவாக இங்க வைத்துக் கொள்ளுங்க. ஏன்னா இப்பதான் பாட்டு அப்பதான் சரியா போகும். சரியா? அறம் வழி இதம் செய்வார்க்கு, அறம் மிகுந்த இதமாகிய வினை செய்வார்க்கு, அறம் மிகுதியாக விளைகின்ற இதம் என்பது என்னது? நல்வினை. நல்வினை செய்வோருக்கு அனுக்கிரகத்தை செய்வன், அனுக்கிரகத்தை புரிவன், இன்பத்தை தருவன். நல்வினை செய்தவர்க்கு இன்பத்தை புரிவன். மரம் வழி அகிதம் செய்யின், அறத்திற்கு எதிர்மறையாகிய தீவினைய செய்வோருக்கு இதமாகிய வினை செய்யின் அவர்க்கு நிக்கிரகத்தை வைப்பனர். அங்க செய்வன், இங்க வைப்பன். செய்வன் வைப்பன். அனுக்கிரகத்தை செய்வன், நிக்கிரகத்தை வைப்பன். ஏன் அப்படி சொல்லணும்? நிக்கிரகத்தை செய்வன் சொல்லலாமே அப்படின்னா அந்த சொல்லுக்கு ரொம்ப ஒரு முக்கியத்துவம் இருக்கு. இன்பத்தை செய்வன், துன்பத்தில் இருத்துவன். ஏன்னா ஓடி போயிடுவான். இன்பத்தை செய்யும் போத நல்லா அழகா இருக்குன்னு நிற்பான், பாடுக்கு நிற்பான். துன்பத்தை செய்யும் போது எங்காவது முட்டிட்டு போலாமான்னு பார்ப்பான். அதுக்கு என்ன செய்வாரு? எங்கேயும் ஓட முடியாது. துன்பத்துல போய் வைப்பான், துன்பத்துல வைப்பன், இன்பத்தை செய்வன். அப்படி கொடுத்தா போதும், இவன் அப்படியே கொடு கொடுன்னு வாங்கிக்குவான், ரெண்டு கையை நீட்டி வாங்கிக்குவான். துன்பம் கொடுக்கும்போது என்ன செய்வான்? எங்கேயும் ஓட முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. நிக்கிரகத்தில் வைப்பன், துன்பத்தில் கொண்டு வச்சிருவார், துன்பத்தை வைப்பார் என்று சொல்றார். பொழிப்புரை பாருங்க. முதல்வன் அவற்றை ஏற்று கோடற்கு காரணம் உயிர்கள் வீடு பேறு எய்தற் பொருட்டு வைத்த கருணையேயாம். இன்பத்தை கொடுத்தாலும் துன்பத்தை கொடுத்தாலும் நோக்கம் என்னது? வீடு பேறு தான். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்ப துன்பங்களை தொடர்ந்து அனுபவிக்கிற போது இதற்கு ஒரு கால எல்லையில என்ன வரும்? ஓர்ப்பு வரும். உலக வினைகளிலே ஓர்ப்பு வரும். பாட்டு அப்படித்தான் போகுது. பாட்டு எப்படி போகுதுங்க? வினைகளை செய்ய செய்ய உலகம் இன்பத்தை செஞ்சாலும் துன்பத்தை செஞ்ச நன்வினை செஞ்சாலும் தீவினை செஞ்சாலும் ஒரு கால எல்லையில் இதுக்கு என்ன வரும்? ஒரு ஓர்ப்பு வரும். முதல்ல எதன் மேல ஓர்ப்பு வரும்?
தீவினை செய்வதில் உவர்ப்பு வரணும். தீவினை ஐயோ செய்யக்கூடாது, ஒரு அச்சம் வரணும் உயிருக்கு. ஐயோ இதெல்லாம் செய்யக்கூடாதியா, செஞ்சா இப்படி ஆயிருப்பா அப்படின்னு சொல்லி என்ன வரணும்? ஒரு அச்ச உணர்வு அதுக்கு வரணும். அச்ச உணர்வு வருமாறு அவன் கொண்டே வைப்பான். எதுல வைப்பான்? துன்பத்துல கொண்டு போய் வைப்பான். அப்படி வைக்க வைக்க இதுக்கு என்ன வரும்? அந்த அச்சம் வந்தா முதல்ல தீவினை செய்வதற்கு அஞ்சும். அப்புறம் அது என்ன செய்யும்? நல்வினை மட்டும் செய்யும். நல்வினை மட்டும்னா இந்த விழுக்காடு குறையும். முதல்ல 100% துன்பத்தை செஞ்சுட்டு இருந்தவன் அப்புறம் அதை குறைச்சிக்கிட்டே வருவான். ஏதோ தீவினைய குறைச்சிக்கிட்டே வந்து நல்வினைய அதிகமாக்கிட்டே வருவான். அப்புறம் ஒரு காலையில தீவினையின் மீது இதற்கு என்ன வரும்? ஒரு வெறுப்பு. ஐயோ இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு வெறுப்பு வரும். அப்புறம் உலக நல்வினையை விரும்பி செய்யும். உலக நல்வினைய விரும்பி செய்யும். அதை செய்ய செய்ய இந்த அறிவுக்கு ஒரு பக்குவம் வரும். வருகிற போதுதான் அவுத்தி பூர்வ சிவபுண்ணியம் பண்ணும். பக்குவம் அப்படிதான் வரும். முதல்ல புண்ணியத்தையும் பாவத்தையும் விரும்பி செய்யும். ஒரு கால எல்லையில பாவத்துக்கு அஞ்சி புண்ணியத்தை மட்டும் செய்யும். புண்ணியத்தை செஞ்சு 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 அனுபவம் நிகழ்கிற போது என்ன செய்யும்? சிவபுண்ணியங்களை அவுத்தி பூர்வமாக பண்ணும். அப்புறம் என்ன செய்யும்? புத்திபூர்வமா சிவபுண்ணியத்தை பண்ணும். புத்திபூர்வமா செஞ்சதுக்கு அப்புறம் தான் அப்புறம் அது யான் எனதுங்கிற செருக்கெல்லாம் விட்டு குருநாதன் திருவிடை அடையிறது. அதெல்லாம் அடுத்தடுத்து 8 அந்த வினை அப்படியே வரிசையா வினை உண்டு, வினை உண்டு, வினை 3 வகைப்படும். அது நல்வினை தீவினை என்று நமக்கு வரும். இறைவன் தான் வினையை ஏற்றுக்கொண்டு நமக்கு. எனவே கருணையாயினும் இறைவன் கருணையாயிருந்தாலும் காரணம் இருவேறு வகைப்பட நிகழ்ந்தமையின். கருணைன்னு சொன்னாலும் அதற்கு காரணம் என்ன இருக்கு? 2 காரணம் இருக்கு. என்னது? நல்வினை தீவினைன்னு 2 இருக்கு. அதனால என்னதுங்க? பயனும் இரு வகைப்படும். அந்த இறைவனது அந்த பயன் ஊட்டுகிற போது எப்படி நிற்பான் அவங்க? கருணையாகவும் நிற்பான், அடுத்து அறக்கருணையாகவும் நிற்பான், மரக்கருணையாகவும் நிற்பான். அப்ப அதற்கு தக்கவாறு பயன் என்னவா இருக்கும்? இன்பமாகவும் இருக்கும், துன்பமாகவும் இருக்கும். இன்பமாக இருக்கும், துன்பமாகவும் இருப்பன் என்பதாம். 105. நிக்கிரகங்கள் தானும் நேசத்தால் ஈசன் செய்வது அக்கிரமத்தினாலே குற்றம் அழித்து தீர்த்து அச்சம் பண்ணி இக்கிரமத்தினாலே ஈண்டு அறம் ஏற்றிடு என்பன் எக்கிரமத்தினாலும் இறை செயல் என்றும் அருளே.